வணக்கம் தோழிகளே, இன்னைக்கு அருமையான மோமோஸ் செஞ்சுருவோங்க. அதுக்கு ஒரு கப்பு மைதா மாவு சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாங்க, நைஸ் உப்பு. இது நல்லா ஒன்று சேர பிணைஞ்சிடலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்ற பிணையணுங்க. நல்லா சாஃப்டான பக்குவத்துக்கு பிணைஞ்சிக்கணுங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் பிணைஞ்சு இந்த மாதிரி சாஃப்டாக வச்சுக்கணுங்க. இதை ஒரு எண்ணெய் தடவி மூடி வச்சிடலாம். இப்படி சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு பிணைஞ்சிக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு எண்ணெய் கவரில் போட்டு வச்சிடலாமுங்க. காயாமல் ஒரு ஒரு மணி நேரம் இருக்கட்டும். பண்ணாரி வெங்காயம் ஒரு 10 வெங்காயங்க, 2 கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு பச்சை மிளகா, பூண்டு ஒரு 6 பல், ஒரு சின்ன இஞ்சி துண்டு, இதெல்லாம் தூள் தூளாக நறுக்கணுங்க. அதோட முட்டைக்கோஸ் சேர்த்துக்கணுங்க. முட்டைக்கோஸ் இல்லை, இந்த காலிஃப்ளவர் சேர்த்துக்க போகிறேன். இப்போ மாவுக்குள்ளே ஸ்டப்பிங் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன மசாலா செஞ்சிடலாங்க. இந்த எடுத்து வச்சதெல்லாம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இதை ஒன்று ஒன்றா சேர்த்துருவோம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. ஃபஸ்ட்டு இஞ்சியை போட்டுக்கலாம். பொடி பண்ணி வச்சுருந்த பூண்டு பொடி இது போட்டுக்கலாம். சின்ன பிள்ளைய சாப்பிட்றது காரமாக இருக்குங்க. ஒரு மிளகா சேர்த்துருக்கேன் பொடியாக நறுக்குனது. நல்லா செவந்து வரட்டுங்க. போட்டதெல்லாம் செவந்து வந்துருச்சுங்க. இப்போ பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்தா வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. இது பண்ணாரி வெங்காயம்னா 5-6 நறுக்கியிருக்குங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் 2 போதுங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெந்துருச்சுங்க. நான் சத்தை வேகட்டும்.
என்ன பெரியம்மா போட போகிறோம்?
கேரட்டை போட்டுருவோம்ப்பா. அடுத்ததாக உருளைக்கிழங்கு போட்டுடலாம். முட்டைக்கோஸ் இல்லைங்க, அதனால் காலிஃப்ளவர் பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். இதையும் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுடலாங்க. சின்ன ஸ்பூனில் தான் தேவைக்கேற்ப. மிளகுத்தூள் முணுக்கி சேர்த்துக்கலாங்க. பொடியாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, நான் முணுக்கி போட்டிருக்கேன். தக்காளி சாஸு ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. சோயா சாஸு ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. வெங்காயத்தாள் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் இல்லைன்னா மல்லித்தழை தண்டோட இப்படி பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கலாம். இதை லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு கிண்டி கிண்டி ஸ்டப்பிங் ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சுருவோம்.
பாருங்கள், இந்த சைஸ் தேய்ச்சிக்கிட்டால் போதும். தேய்ச்சிட்டு அந்த ஸ்டப்பிங்கை நடுக்கொண்டு இப்படி வச்சிடலாங்க. இப்போ மடிக்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இப்படி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை தான் எடுத்துக்கணும். மைதாவை பிணைஞ்சிக்கிட்டேங்க. இந்த மாதிரி தட்டுறதுக்கு கோதுமை மாவு கலந்துக்குவோம். கோதுமை முக்க மாவு வச்சு கலந்தால் தான் தட்ட முடியுது. இப்படி கனம் இல்லாமல் தேய்ச்சிக்கணுங்க. பாரு, தேய்ச்சிக்கணும்.
2, 3.
பாருங்க, நம்ம மோமோஸ் தயாராகிடுச்சு. இதை அப்படியே வச்சு அவிச்சிட வேண்டியது. இப்படி கொஞ்சம் மேலே கிள்ளிட்டு இப்படி தயார் பண்ணிக்கணுங்க. பாத்திரத்தில் வச்சு வேகுதுங்க. 20 நிமிஷம் வேகணும். நல்லா வேகட்டும். 3 வரமிளகா போட்டுக்கலாங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளி போட்டுக்கலாம்.
பெரிய சைஸ் தக்காளி.
3 பூண்டு போட்டுக்கலாம். சட்னிக்கு இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க.
பூண்டு.
மோமோஸை எண்ணெயிலையும் போட்டு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சது மிதமான சூட்டில் வச்சு இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாங்க. சூப்பர் டேஸ்டியாக இருக்கும்.
எல்லாத்தையும்
பாருங்க, இப்படி எடுத்துடலாம். சூப்பராக மோமோஸ் தயாராகிடுச்சு. சாப்பிட வாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மோமோஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.